அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். பழமொழி நானூறு, பதிவேற்றம் இருபத்தி நாலு, பழமொழி இருபத்தஞ்சி, அவையறிதலில் இது கடைசி பழமொழி. நடலை இலராகி நன்று உணரார் ஆய முடலை முழுமக்கள் மொய்கொள் அவையுள், உடலா ஒருவர்க்கு உறுதி உரைத்தல் கடலுளால் மாவடி தற்று. மனதிலே கவலை இல்லாதவர்களாக, நன்மை தீமையை பற்றி அறியாதவர்களாக, ஆனால் மனதிடத்தோடு இருக்கக்கூடிய கயவர்கள் நிறைந்திருக்கிற அவையிலே, அப்படிப்பட்ட கயவன் ஒருவனுக்கு உயிருக்கு பயன் தரக்கூடிய நல்ல விஷயங்களை சொல்லுவது என்பது எடுபடாது. அது எப்படி என்றால், கடலிலே மாம்பழச்சாற்றை பிழிவது போல என்று சொல்லுவார். மாம்பழச்சாற்றை ஒரு பாத்திரத்திலே பிடித்தால் அந்த பாத்திரத்தின் மூலமாக குடிக்கலாம், ருசிக்கலாம், சுவைக்கலாம். ஆனால் அதையே கடலிலே பிழிந்தால் என்ன பயன் தரும்? அது தராதல்லவா? அதுபோலதான் கயமை தன்மை நிறைந்து கரடு முரடாக நல்லது தீயதை அறியாமல் முரட்டுத்தனமாகவும் முட்டாள்தனமாகவும் இருக்கக்கூடிய அவை நிறைந்த அவை, அந்த அவை முழுவதுமே அப்படிப்பட்டவர்கள் நிறைந்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட அவையிலே இருக்கிற ஒரு கயவனுக்கு எவனாவது புத்தி சொல்ல போனால் அது என்ன பயனை தரும் என்று கேட்டுவிட்டு இவரே சொல்கிறார், கடலிலே மாம்பழத்தை பிழிவது போல, மாம்பழச்சாற்றை பிழிவது போல என்று. மீண்டும் ஒருமுறை இந்த பழமொழியை பார்ப்போம். நடலை இலராகி நன்று உணராராய முடலை முழுமக்கள் மொய்கொள் அவையுள், உடலா ஒருவர்க்கு உறுதி உரைத்தல் கடலுலா கடலுளால் மாவடி தற்று. நன்றி, வணக்கம்.